ஒரே ஒரு போன் கால், உக்ரைன் ரஷ்யா போருக்கு முடிவு கட்ட ட்ரம்ப் போட்ட பிளான், இந்தியா எடுக்க போகும் அதிரடி முடிவு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா போரை துவக்கியது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகியுள்ளது. சமீபத்தில் முடிவுக்கு வந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போரால் உலக நாடுகளே நிம்மதி அடைந்து வரும் நிலையில் இந்த போர் நிறுத்தத்திற்கு டிரம்பிற்கு மிக பெரும் பங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரும் முடிவுக்கு வந்த பாடில்லாமல் இரு நாட்டு தலைவர்களும் சண்டை போட்டுக் கொள்வதால் இது சில நாடுகளுக்கு சிக்கல்களையும் ஏற்படுத்தி வருகிறது. கடந்த வருடம் உக்ரைன் சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்து போரை முடிவுக்கு கொண்டுவர உதவுவதாக உறுதியளித்தார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியும் போர் முடிவு குறித்த பேச்சுவார்த்தையை இந்தியாவில் நடத்த வேண்டும் என விருப்பம் தெரிவித்ததாகவும் தகவல் வந்தது. இப்படியான நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் புதினுடன் பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்து பேசிய ட்ரம்ப், அந்த நேரத்தில் நான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் இந்த போரை ஏற்பட்டிருக்க விட்டிருக்க மாட்டேன் என அவர் அந்த நேரத்தில் தெரிவித்திருந்தார். உக்ரைன் ரஷ்யா போரை உடனடியாக நிறுத்தும்படி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு தொலைபேசி உரையாடலில் தெரிவித்துள்ளார். ஒருவேளை போரை நிறுத்தாமல் இருந்தால் ரஷ்யாவிற்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளார் ட்ரம்ப். இந்த நிலையில் சமீபத்தில் ஊடகத்திற்கு பேட்டியளித்த ட்ரம்ப் போரை நிறுத்த புதினுடன் பேசியுள்ளதாகவும் போரில் உயிர் பலி ஏற்படுவதை புதின் விரும்பவில்லை என தன்னிடம் கூறியுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியாவின் நிலைப்பாடும் இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான். பிரதமர் மோடி இந்த விஷயத்தில் இரு நாட்டு தலைவர்களுடன் கலந்து பேசி இதற்கு ஒரு தீர்வு காண்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இப்போது ட்ரம்பின் இந்த அதிரடி முடிவால் மோடிக்கும் இந்த விஷயம் சாதகமாக அமையும் பட்சத்தில் மோடியும் ட்ரம்பும் இணைந்தே இந்த போர் முடிவு குறித்த பேச்சுவார்த்தைக்கு தயாராவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எல்லாம் வந்து அமெரிக்கா, சைனா இதை பற்றி எல்லாம் பேச்சுக்கள் அடிபடுது. நீங்கள் கொஞ்சம் வந்து யார் யாரெல்லாம் யூடியூப் போட்டிருக்காங்களோ இல்லை நியூஸ் இருக்கோ அது போயிட்டு சோஷியல் மீடியாவில் ட்விட்டர்லேயோ இல்லை மற்ற மீடியாக்கள்லையோ ஃபேஸ்புக்கு இது மாதிரி இல்லை அவங்க போட்டிருக்கிற கமெண்ட் செக்ஷனெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்தியர்கள் தான், குறிப்பாக இந்தியர்கள், நான் மீண்டும் சொல்கிறேன், குறிப்பாக இந்தியர்கள் இந்தியாவை திட்டி தீர்த்துருக்காங்க. எந்த அளவுக்கு திட்டிருக்காங்கன்னா, இங்கே அவங்க அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் சயின்ஸில் எங்கேயோ கொடி கட்டி பறகுறாங்க, இவங்க கோமூத்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு இவங்க அஸ்ட்ராலஜி பேசுகிறாங்க, அஸ்ட்ரானமி பற்றி பேசுகிறாங்க, இவங்களுக்கு இன்னும் ஜாதி மதத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பல கும்பமேளால போய் குளிச்சாக்க பாவங்கள் நீங்கிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பரப்புரை நிறைய நிறைய கமெண்ட். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த கோமூத்திரம் இருக்கு இல்லையா, அதை பற்றி பேசுகிறாங்கல்ல, அதை பற்றி ஐஐடி மெட்ராஸ் டைரக்டர் காமகோட்டி அவர்கள் சில ஆய்வு அறிக்கைகளை அடிப்படையில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த ஆய்வு அறிக்கைகள் எல்லாம் இங்க செஞ்சதில்லை, ஜெர்மனி போன்ற நாடுகளில் செய்யப்பட்ட ஆய்வறிக்கைகள். அவர் ஓப்பனா சொல்றாரு, உங்களுக்கு வேணும்னா நான் அந்த ஆய்வறிக்கைகள் எல்லாம் உங்க முன்னாடி கொடுக்குறேன், நீங்களே படிச்சு பாருங்க. இங்க மிக மிக ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஆய்வறிக்கைகளை பத்தி யாருமே கண்டுக்கல, கமெண்ட் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அமேசான் இருக்குங்க இல்லையா, நீங்க தயவு செஞ்சு அமேசானுக்கு போங்க, அந்த சைட்டுக்கு போங்க, அதுல வந்து கவுஸ் யூரின் அப்படின்னு போட்டுட்டு அடிங்க. டெட்ரா பேக் இருக்கு இல்லையா, இங்க அந்த சாய் வாலெல்லாம் வந்து பேக்கெட்ல பெரிய ப்ரௌன் கலர்ல ஒரு டெட்ரா பேக்ல வந்து அந்த மாதிரி அவங்க அதை விற்கிறாங்க இன் டாலர்ல. அமெரிக்கால, இந்தியால இல்ல, அமெரிக்கால வித்துக்கிட்டு இருக்காங்க அதை. இவங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? இல்ல கண்ணிருந்தும் குருடர்களாய் சும்மா இந்தியா அப்படின்னாலே மட்டம், இந்தியா அப்படின்னாலே ஒரு கீழ்த்தரமானது, இந்தியால எது செஞ்சாலும் உருப்படாது, இந்த மாதிரி ஒரு மனநிலைமை. உடனே சில பேர் என்ன சொல்லுவாங்க, சரியான ரோடு இல்ல, பிஎஸ்என்எல் சரியா ஒர்க் பண்ணல, இந்த மாதிரி கமெண்ட்லாம் நல்லதே தெரியாதா?